வருமானம் ரொம்ப ஓவரா இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு 5 பருத்தி பாலை கம்மி உள்ள போய் நாங்க வேற எங்கேயுமே டீம் இல்லை. இவங்க ஒரு டீம் மட்டும்தான், அடுத்த டீமே இல்லை.
ஃபேஸ்புக் லாக் அவுட் வந்து வெளியே
அது அவ்வளோதான்.
ஏன்
லைன் நம்பர் யாருப்பா? கை தூக்குப்பா, ரெண்டு சைடுமே லைன் நம்பர் கை தூக்குப்பா. கோடை போடியா, போனஸ் கோட போடுங்கயா, சின்ன கோடை கூட போடுங்க.
கசான் நிமிஷம் கண்டுபிடிச்சு பார்த்து போயிட்டு.
போறப்ப சொல்லி அனுப்பா, போறப்ப சொல்லி அனுப்பு உங்க வீட்டுல.
கட்டிங்.
பெரியநாச்சியம்மன் அதை தரக்கூடிய எஸ்கே சதீஷ் சின்ன ஊர்சேரி. சின்னத்துறை இன்னைக்கு உடஞ்சாலும் உடையும் நினைக்கிறேன் பேர் கேட்டு.
இல்லை.
ఎట్రా ఇచ్చే తెలుస్తాయి అందరూ సుతాలు డాన్స్ அப்படியே సేరేది ఓదిలే.
அண்டை கொடுத்துருக்காப்புல.
ఇప్పుడు அடுத்த
ஆனால் இது ஒன்று சின்ன தெளிவான.
కాలతల 20 మోస్ట్లీ 20 సున్నా బోనస్ సరుకు సున్నా ఇస్తారు సున్నా అவ்வளோதான். నిరదం క్లాడే ముందు
Third raid.
குனிஞ்சு போ.
2-0.
குனிஞ்சுண்டா. రిటైర్ రైట్ వీడు వాడు.
రీబుల్.
மூட் அவுட்டு.
3-0.
என்ன வருமானம் ரொம்ப ஓவராக இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு 5 பருத்தி பாலை கமிட்டி கொடுத்துருங்க சார்பாக, அஜித் சார்பாக.
Just miss.
சிரிக்காதனே. இந்த பக்கத்தில் அடிக்காம பாருங்க, ஒன்றரை குமார் அவன் ஒரு அடி ஒரு அடினே சப்புன்னு.
சப்ஜெக்ட் நல்லது அண்ணன் அண்ணன் சப்ஜெக்ட் எதுதான்டா.
అంటే బనీన్ సెక్స్ మాత్రం తొండ అవుతాడు నల్లోడు.
இல்லடா வாடா செய்யுங்க இல்லாட்டா கன்னியா நாடு என்ன புங்கின பண்ண.
உள்ள போட்டு தான் வெளியே ரிலீஸ் ஆகும். அப்பதான் நீ லாக் பண்ணி நல்லா கவனிச்சியா? போனது கொடுத்தனா அவர் தூக்குல கொடுக்கல. ரெண்டாவது நீ போடுற அடிக்கிற வெளியே ரிலீஸ் ஆகிறா.
ఇప్పుడు 4-1 3-0.
ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம்.
ரெண்டு அஃபென்ஸு பைட்டர்.
లుంగి బయటనా
பெரியநாச்சியம்மன் அதை தரக்கூடிய எஸ்கே சதீஷ் சின்ன ஊர் சரி.
சரி ஆடுது எட்டரா வழிவிட ஆட முடிஞ்சு. ரெண்டு அஃபென்ஸ் பைட்டர் போச்சு.
ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம். என்ன கொஞ்சம் ரவுண்டு முடிய போது. பெரியநாச்சியம்மன் அதை தரக்கூடிய SK Satish third raid.
ముగ్గురు సేమ్ కంటే చూసాను వదిలిపెట్టదు.
நான் புல் புங்கின போடு நான் நில்லிச்சே சார்.
మరి కొట్టేం తెలిసారు బోనస్ వస్తూ
லைன் நம்பர் பார்த்து எழுதுப்பா தம்பி. இல்லடா அந்த ஒன்றரை குமாரோட லைன் நம்பர் பாடி இருக்கலாம், கரெக்டா எடுத்திருப்பேன்.
மறுபடியும் இப்படி போனஸ்
கணபதிபுரம் 4 வெற்றி புள்ளிகளும் கள்ளக்குறிச்சி 6 வெற்றி புள்ளிகளும். அடுத்த டீம் பெரிய நாச்சியம்மன் எஸ்கே சதீஷ் சின்ன ஊர்சேரி.
ஏன் ஆட வந்தார் பக்கத்து
ఓ సూపర్ టేకులు పెడతా వేచ్చా.
போனஸ் ஆடுறாங்க.
4-6.
సూపర్ టెక్కులు ఉంటాయి అబ్బా. మరుతాడు.
గణపతిపురం 4,
కాదు మనం ముగ్గురు కావాలి బోనస్ టైం
కள்ளக்குறிச்சி 6. మరి ఆశ చూడండి కింద దిప్పి దిప్పి ఇప్పుడు ఎవరు పెయ్యొద్దు.
ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம்.
అంటే ఓ దారి రేడు, ఆ దారి రేడే మనం కనెక్ట్ వాడు దారి రేడు మనకు ఓ దారి రేడు లెక్కలో కూడదు.
దూరం వాళ్ళకి వాళ్ళకి దూరం మనకి
தரக்கூடிய எஸ்கே சதீஷ் சின்ன ஊர்சேரி.
మీటర్ తొక్కింది అప్పుడే.
అన్నా సరిపోతుంది ఇంకా ఎక్కువ ప్లేస్ ఇప్పుడు చూడి.